இன்றைக்கு எதுல பார்த்தாலும் ஊழல். ஊழல் நடக்காத இடமே இல்லை, ஊழல் நடக்காத துறையே இல்லை. அத்தனை துறையிலையும் ஊழல். டாஸ்மாக் ஊழல் உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும். அப்படின்னா யார் அந்த மந்திரி இருந்தாங்க இருக்கு? செந்தில் பாலாஜி. 10 ரூபா மந்திரி, 10 ரூபா மந்திரி தானே. நம்ம எல்லாம் கடைக்கு போகாதீங்கப்பா, தப்பு. ஆனா கடைக்கு போய் பாட்டில் வாங்கினா 10 ரூபாய் அதிகமாக கொடுத்தா தான் அந்த பாட்டில் கொடுக்குறாங்க கடைக்காரன், விற்பனையாளர். அவர்கிட்ட கேட்டா இதெல்லாம் தொலைக்காட்சியில் வந்த செய்தி சொல்றேன், இது மேலிடத்துக்கு போகுது, நீங்க 10 ரூபா கொடுத்தா தான் பாட்டில் கொடுப்பேன்னு கராரா சொல்லி 10 ரூபாய் ஒரு பாட்டிலுக்கு வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்கிது. 1.5 கோடி பாட்டில் 10 ரூபாய்னா ஒரு நாளைக்கு 15 கோடி மேலிடத்துக்கு போகுது. மாசத்துக்கு 450, வருஷத்துக்கு 5400 கோடி. இன்றைக்கு ஒரு ஆண்டுக்கு இந்த 10 ரூபா அதிகமா இந்த பாட்டிலுக்கு வசூல் போதில் 5400 கோடி மேலிடத்துக்கு போகுது. 4 ஆண்டுல சுமார் 22,000 கோடி ஊழல் செய்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்றைக்கு அமலாக்கத்துறை கதவை தட்டிட்டு இருக்குது. முதற்கட்டமா 1000 கோடி முறைகேடு நடந்ததா கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் நாம சொன்னது 22,000 கோடி, அவர்கள் சொல்றது 40,000 கோடி இருக்குன்னு சொல்றாங்க. ஆக அதெல்லாம் கண்டுபிடிக்கின்ற பொழுது பல பேர் அடுத்த தேர்தலுக்கு இங்க இருக்க மாட்டாங்க, பத்திரமா இருக்க வேண்டிய இடத்துல இருப்பாங்கன்னு நான் கருதுறேன். இது மத்திய அரசாங்கம் எடுக்கிறது, நாம இல்ல. அது இது நாம சொன்னா கூட எடப்பாடி பழனிசாமி பஸ்ஸை தூக்கிட்டு ஊர் ஊரா போய் பொய்ய பேசிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. இது அமலாக்கத்துறை செய்தி வெளியிட்ட செய்தி தான் நம்ம இங்க பேசுறோம். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்றைக்கு சிறுமிக்கும் பாதுகாப்பு இல்லை, பாட்டிக்கும் பாதுகாப்பு இல்லை, ஒட்டுமொத்த பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை. உண்டு தானே? தினம் பத்திரிகையில அதானே பார்க்கிறோம். இன்னைக்கு பத்திரிகையிலே ஊடகத்திலேயே கடந்த காலத்துல செய்தி வரும், தங்கம் என்ன விலை, வெள்ளி என்ன விலைன்னு. இப்ப கொலை நிலவரம் என்னன்னு டிவிலையும் பத்திரிகை வந்துட்டு இருக்குது. அப்படித்தானே வருது இந்த ஆட்சியில. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், கஞ்சா விற்காத இடமே இல்லை. பல போதைப் பொருள் இன்னைக்கு தமிழகத்தில் தாராளமாக விற்கிது. எது கிடைக்குதோ இல்லையோ, போதைப் பொருள் கிராமத்திலிருந்து நகரம் வரை எல்லா இடத்துலையும் விற்பனை. அந்த போதை ஆசாமிகள் இப்படிப்பட்ட செயல் ஈடுபடுற காரணத்துல தான் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீரழிந்து விட்டது. ஒரு காலத்தில் நம்முடைய தமிழக காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட காவல்துறை இன்றைக்கு திமுகவுக்கு ஏவல் துறையாக செயல்பட்டு இருக்குது. இன்றைக்கு காவல்துறை செயலிழந்து விட்டது. இன்றைக்கு திமுக அராஜகத்தால் இன்றைக்கு திமுக காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுக்காத காரணத்தினால அவர்கள் கைகள் கட்டப்பட்டு இன்றைக்கு குற்றச் செயலில் ஈடுபடுகிறவர்களே தப்பிக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்திலே நிலவிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வேலி பயிரை காப்பதை போல மக்களை பாதுகாப்பது காவல்துறை. அந்த காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை, அப்புறம் எங்க போய் நம்ம பாதுகாக்கிறது? கோயம்புத்தூர்ல ஒரு 5 நாளைக்கு முந்தி உங்களுக்கு எல்லா பத்திரிகைகளையும் பார்த்துருப்பீங்க. அண்ணன் தம்பி 2 பேரும் ஒரு தோட்டத்தில் தகராறு பண்ணிக்கிறாங்க. காவல்துறைக்கு புகார் வருது. ஒரு உதவி ஆய்வாளர் நேராக அதை விசாரிக்க போறாரு. அங்க போய் 2 பேர்ட்டையும் சமாதானப்படுத்திட்டு இருக்கும்போது ஒருவர் கழுத்தை அறுத்துறார். யாரு? சப் இன்ஸ்பெக்டர் கழுத்தை அறுத்து விட்டாங்க. அப்புறம் எங்க போய் இந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது இந்த அரசாங்கம்? காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. காவல்துறைக்கே இனிமேல் ராணுவம் கூட வந்தா பாதுகாப்பு கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஆட்சி தேவையா?